வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சில்க் சாரீக்கே ஒரு சிம்பிளான மாடல் ப்ளவுஸ் தான் தைக்க போகிறோம். இப்போ இந்த பார்டர் கலரில் தான் நம்மளுக்கு வந்து வயலட் கலர் இருக்கு இல்லையா, வயல அந்த கலரில் நம்மளுக்கு வந்து ப்ளவுஸ் பீட்டு வந்து இருக்குது. இப்போ இதில் சாரீலேருந்து கொஞ்சமாக கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் வச்சு நம்ம வந்து இந்த ப்ளவுஸ் பீஸில் தைக்க போகிறோம். லேஸ் ஒர்க் வச்சு கொஞ்சம் ஈஸியாக தைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நான் வந்து இதில் ஒன்று ரெண்டு சொதப்பெல்லாம் பண்ணியிருக்கேன். அதே என்னங்கிறத வீடியோவில் சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். இப்போ வந்து முதுகு பீஸு எப்பவும் போல் நம்ம லைனிங்லேயும் நல்ல கிளாத்லேயும் கட் பண்ணி எடுத்திருக்கோம். இப்போ நெக்கோட அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு உயரம் வந்து ஒரு ஒன்பதே கால் இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பாக்ஸு வரைஞ்சிட்டு இதில் நம்ம இனிமேல் வந்து எப்பவும் போல் கழுத்து வரைவோம் இல்லையா, அப்படி வரைஞ்சிடலாம். நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா முதல்லையே இதில் வந்து ரவுண்டு நெக்குக்காக வரைகிற மாதிரியே வரைஞ்சிட்டேன். ஏன்னா இது கழுத்து வந்து வேறு ஒரு மாடலில் தைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா இருந்தது. அதுக்கப்புறமா நம்ம வந்து ரவுண்டாக ஞாபகம் இல்லாமல் வரைஞ்சிட்டோமே, அப்புறம் வீடியோவை ஆன் பண்ணி வச்சுட்டே வரைஞ்சோம் அப்படின்னா எப்படி நம்ம வந்து பார்க்குறவங்களுக்கு சொல்லி கொடுக்குறது அப்படின்ட்டு கொஞ்சம் ஒரு நேரம் ஸ்ட்ரக் ஆகி போயிட்டேன். அதுக்கப்புறமா இப்போ மேலேருந்து அப்படியே ஒரு ஸ்டார் மாதிரி வரைஞ்சி கீழே அப்போ வந்து நம்ம ஏற்கனவே கழுத்தோட உயரம் வரைஞ்சிருந்தோம் இல்லையா, அதுக்கு கீழேயே நல்லா இறக்கி வளைவாக கொண்டு வந்து அப்புறம் நேரே வந்து முடிச்சிருக்கேன். இப்போ இதுலேயும் ஒரு சொதப்பல் பண்ணியிருக்கேன், என்னன்னு பாருங்கள். நான் இதில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். லைனிங்கில் நம்ம வந்து கீழே மடித்து தைப்போம் இல்லையா, அதுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு வந்து உயரம் வந்து விட்டுருப்போம். அது போக மேலேயும் நம்மளுக்கு வந்து ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சுக்கு மேலே இந்த நெக் வந்து முடிகிற மாதிரி இருக்கணும். ஆனால் நான் அதை கவனிக்கவே இல்லை. ஒரு ஒன்றரை இன்ச்சு இருக்கிற மாதிரியே வச்சு வளைவு வந்து போட்டு வெட்டிட்டேன். எப்போவுமே கொஞ்சம் முதல்ல சொதப்பல் வந்துச்சுன்னா அப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் எப்படி செய்கிறது அப்படின்ட்டு கொஞ்சம் யோசிக்கிறதுக்குள்ளே அடுத்த சொதப்பலும் சேர்ந்தே வந்துடும். அந்த மாதிரி தான். ஆனால் ப்ளவுஸ் வந்து சூப்பராக வந்துருந்து, மாடல் எல்லாம் நீட்டாக வந்துட்டு. இப்போ வந்து நான் அதை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இப்போது அந்த நல்ல கிளாத்லேயும் கொஞ்சம் லேசாக கட் பண்ணியிருக்கேன், ரொம்ப ஒட்டின மாதிரியே கட் பண்ணல. அதுக்கப்புறமா நல்ல பக்கத்துக்கு மேலே இந்த லைனிங்கை வச்சுட்டு தைக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த அடி வரைக்கும் இந்த இருக்குது. இந்த கார்னர் கீழே நம்ம கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு மேலே கொஞ்சம் தான் கேப் இருக்குது. அப்போ இந்த மா மாடலுக்கு நம்ம வந்து கொஞ்சம் மேலேயே கட் பண்ணியிருக்கணும். அதை வந்து நான் கொஞ்சம் கவனிக்கலை. நீங்கள் வந்து இந்த மாடல் கட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு மேலே இருக்கிற மாதிரி பார்த்துட்டு கட் பண்ணுங்கள். நான் வந்து கொஞ்சம் கவனிக்கலை, அவ்வளோதான். அதுக்கு அடுத்தது வந்து அடுத்த சொதப்பல் என்னென்னா, இந்த மாடலுக்கு வந்து கண்டிப்பாக ஹேண்ட் வாஷ் வந்து வச்சுருக்கணும். நான் என்ன பண்ணேன், லைனிங்கில் வந்து கொஞ்சம் கட் பண்ணி நம்ம தச்சு திருப்பிக்கிடலாம் அப்படிங்கிற அக்கறையில் வந்து கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தைக்கும் போது பார்த்தீங்கன்னா லைனிங் வந்து ஒரிஜினல் காட்டனே கிடையாது, பாலிஸ்டர் கிளாத்து வந்து அதிகமாக மிக்ஸ் ஆன மாதிரி கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருந்தது. நார்மலாக எப்போவும் தைக்கிற மாதிரி காட்டன் லைனிங் இல்லை. அப்புறம் எனக்கு இதை வந்து தைச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி திருப்பும் போது தான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா வளைவு வளைவாக வந்திருக்கு பாருங்க. அதனால் இதுவே வந்து கேன்வாஸை வந்து கட் பண்ணிவிட்டு இந்த லைனிங்குக்கு மேலே அப்படியே வந்து வச்சு அயன் பண்ணி எடுத்திருந்தேன்னா ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும். அது வந்து எனக்கு ஒரு சின்ன விஷயத்தை கூட நம்ம தவற விட்டாலும் தைக்கும்போது எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது இருக்குது அப்படிங்கிறத இந்த டைமில் தான் யோசித்தேன். இப்போ பாருங்கள், நான் வந்து கொஞ்சம் பொறுமையாக எடுத்து எடுத்து விட்டு தைக்கும்போது எல்லாமே அது வந்து அப்படியே உள்ள சுருண்ட மாதிரி இருக்கும். கரெக்டாக அந்த வளைவு வராத மாதிரி ரொம்ப நேரம் எடுத்து பொறுமையாக அந்த இடங்கள்லாம் எடுத்து எடுத்து விட்டு தான் நான் வந்து தையல் போட்டேன். வீடியோவில் ஸ்பீட் பண்ணி வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி மாடல் வந்து நீங்கள் தைக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக கேன்வாஸ் வச்சு அயன் பண்ணிவிட்டு தைங்க. அதுதான் நம்மளுக்கு வந்து எப்போவுமே கொஞ்சம் வேலை சீக்கிரமாக முடிகிற மாதிரி இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். இப்போ நான் வந்து ரொம்ப பொறுமையாக அந்த வளைவுகள் கார்னர் எல்லாம் வரக்கூடிய இடத்துல எடுத்து எடுத்து விட்டு வந்து தையல் போட்டிருக்கேன். அப்புறம் கீழேயும் அந்த ஒரு ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு தான் கேப் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதுலேயும் வந்து நம்ம ஒரு மடித்து தைக்கிறதுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு, அது போக மேலே ஒரு ஒரு இன்ச்சு இருக்கிற மாதிரி பார்த்துட்டு எப்போவுமே இந்த மாதிரி மாடல் வந்து வரைஞ்சி கட் பண்ணுங்கள். நான் நான் பண்ண தப்பெல்லாம் கரெக்டாக இதில் சொல்லியிருக்கேன். ஆனால் நம்ம வந்து ஒரு சின்ன தப்பு வந்தாலும் அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து யோசித்து செய்யணும். அப்போ எந்த ப்ளவுஸ் மாடலாக இருந்தாலுமே நீட்டாக வரதான் செய்யும். ஒரு சில நேரங்களில் வந்து ப்ளவுஸில் மாடல் கட் பண்ணும்போது ஏதாவது ஒரு சின்ன சொதப்பல் பண்ணியிருப்போம். ஆனால் அது தச்சு முடிச்சதுக்கப்புறம் ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த ப்ளவுஸுமே வந்து நான் முதல்ல யோசித்த மாடல் வேறு, கடைசியில் கொஞ்சம் அப்படியே மாடலை மாற்றி ஈஸியாக முடிகிற மாதிரியும் அழகாக இருக்கிற மாதிரியும் பார்த்துட்டேன். இப்போ வந்து அந்த லைனிங்கை சுற்றி ஜாயின் போட்டு எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இது வந்து அந்த நெக்கை விட்டு கொஞ்சம் அடியில் ஒரு கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்திருந்தோம் இல்லையா லைனிங்கில், அது ஒரு பக்கம் எடுத்து வச்சுருந்தேன். அந்த பீஸை எடுத்து வச்சுட்டு ஒரு கிளாத்தை வந்து ரெண்டாக மடித்து வெளிப்பக்கத்தில் ஒரு ஒரு இன்ச் அளவு இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா சாரியோட நீளம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அதனால் நான் இதில் என்ன படிக்கிறேன்னா ஒரு நாலு இன்ச் அளவுக்கு ஏதாவது ஒரு சிம்பிளாக மாடல் வச்சிடலாம் அப்படின்ட்டு கிளாத்தை வந்து கட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த மாடலுக்கு அந்த அகலம் வந்து பத்தலை. அதனால் நான் எந்த என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு ரெண்டு பீஸை சேர்த்து ஜாயின் போட்டிருக்கேன். ஆனால் நான் வந்து தச்சிட்ருக்கிறது நீல கலர் நூல், அதனால் ரோஸ் கலருக்கு மேலே பதிவு தையல் போடக்கூடாது அப்படிங்கிறதுனால ரெண்டு தையல் மட்டும் போட்டு அப்படி கையால் வந்து தேய்ச்சி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா அந்த நல்ல பக்கத்துக்கு மேலே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கோம் இல்லையா லைனிங்கு, அதை வச்சுட்டு மேலே கால் இன்ச்சுக்கு தையல் போட்டுடலாம் அந்த நெக்கு வரக்கூடிய இடத்துல. அதுக்கப்புறமா அதை அப்படியே திருப்பிட்டு விளிம்பில் ஒரு தையல் வந்து போட்டு விட்டுட போகிறேன். மறுபடி நம்ம லைனிங் பக்கத்தில் திருப்பி சுற்றி ஒரு ஜாயிண்ட் தையல் போட்டுட்டு அந்த கிளாத்தை விட்டு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த பிங்க் கலர் கிளாத் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சிட போகிறேன். கொஞ்சம் துணி குறவாக இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் ஜாயிண்ட் போட்டு போட்டு மாடல் தைச்சிடலாம். ஆனால் வந்து கால் இன்ச்சு அளவுக்கு ஜாயிண்ட் போட்டுறக்கூடாது. கண்டிப்பாக ஜாயிண்ட் போடும்போது அரை இன்ச்சோ முக்கால் இன்ச்சோ கிளாத் இருக்கிற மாதிரி பார்த்து போடணும். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல நம்ம ஜாயிண்ட் போட்டது எப்படி தெரியுது? இதுக்கு மேலே தையல் போட்டிருந்தா இன்னுமே கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துக்கும். அதனால் இந்த மாதிரி முடிச்சிட்டேன். இப்போ அந்த அளவுக்காக வெட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த லைனிங் பீஸை எடுத்து வச்சு இந்த கிளாத்துக்கு மேலே சென்டரை வந்து கவனிச்சுட்டு அதை சுற்றியும் காலிஞ்ச அளவுக்கு கிளாத்து இருக்கிற மாதிரி அந்த மார்க் வந்து பண்ணி விட்டுருக்கு. இது எதுக்காக அப்படின்னா நம்ம கழுத்தை வந்து காலிஞ்ச அளவுக்கு அடித்து திருப்பியிருக்கோம் இல்லையா, அந்த அளவு வந்து இந்த இடத்துல குறையும். அதுக்காக இப்படி நம்ம முதல்ல கட் பண்ணக்கூடிய பீஸ் எடுத்து வச்சு மார்க் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த வேலைகள் செய்யும்போது ஒய்யாமல் இருந்து அளந்துட்டு இருக்க வேண்டாம், ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு ஸ்டோன் வச்ச லேஸ் வந்து வாங்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் நீளமான ஸ்டோனும் அதுக்கப்புறமா ஒரு நார்மல் உருண்டை ஸ்டோனும் வந்து வச்ச மாதிரி இருக்கக்கூடியது. இது வந்து கொஞ்சம் தைக்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா அந்த கட் பண்ணக்கூடிய இடங்கள், வளைவு இடங்கள் எல்லாமே நம்ம வந்து அந்த ஸ்டோன் எல்லாம் எடுத்து எடுத்து விட்டுட்டு தைக்கிற மாதிரி இருக்குது. அது இல்லாமல் நம்ம தைக்கும் போதுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படி நவுண்டு நவுண்டு விலகி போகிற மாதிரி இருக்கும். அதை கொஞ்சம் பொறுமையாக தைக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு பக்கத்தில் தான் தையல் போட்டிருக்கேன், அடுத்த பக்கத்தில் ஸ்டோன் வந்து ஒட்டின மாதிரி இருக்குது. அதனால் அதில் தையல் போட்டோம் அப்படின்னா ஊசியில் அடிபடும். அதனால் அதை வந்து அப்படியே விட்டுருக்கேன். இப்போ நம்ம வந்து மார்க் பண்ணி ஏற்கனவே வச்சுருந்தோம் இல்லையா, அதை அதுக்கு மேலே நம்ம அதை தச்சு முடிச்சிருந்த அதை முதுகு பீஸ் இருக்குது பாருங்கள், அதை எடுத்து வச்சுட்டு அந்த பாயிண்ட்லலாம் நான் வந்து பின் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த இடங்கள் வந்து விலகி போகாமல் இருக்கிறதுக்கு. இப்போது லெஃப்ட் சைடில் இருந்து அப்படி நல்லா ஒரு பதிவு தையல் போட்டு ஆரம்பிச்சிட்டு கார்னர் எல்லாமே வரக்கூடிய இடங்களில் எங்கேயுமே வந்து இழுத்து பிடிச்சிடக்கூடாது, அப்படியே ஃப்ரீயாக விடணும். நம்ம எந்த பாயிண்ட்டுக்கு மார்க் பண்ணியிருந்தோமோ அந்த பாயிண்டெல்லாம் கரெக்டாக வர்ற மாதிரி வச்சுட்டு ஆரம்பிக்கும் போதும் முடிக்கும் போதும் லாக் தையல் போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா நீட்டாக ரெடி ஆயிரும். இந்த லேஸ் வந்து கடைசியில் ஒரு ரெண்டாவது தையல் வந்து போட்டுடலாம். ஏன்னா அது வந்து நம்மளுக்கு அந்த நண்டு கால் இருக்கு இல்லையா, அதை வந்து மாற்றிட்டு தான் நம்ம வந்து கடைசியில் அந்த லேஸுக்கு வெளிப்பக்கம் தையல் போடணும். அதனால கடைசியில் நான் தையல் போட்டுட போகிறேன். இப்போ இடுப்போட உயரத்தை வந்து மடித்து தையல் போட்டாச்சு. நம்ம எப்பவும் பிடிக்கிறது போல் டாட் எல்லாமே பிடிச்சி எடுத்து வச்சிடலாம். இனி வந்து முன்பக்கமும் நான் வந்து ஏற்கனவே தச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் எடுத்து வச்சு ரெண்டு ஷோல்டரையும் ஜாயின் பண்ணி எடுத்து வச்சு விட போகிறேன். இனி வந்து நம்ம லேஸ் வந்து வச்சு விட்டுறலாம். லெஃப்ட் சைடில் இருந்து ஆரம்பிப்போம். அந்த ஆரம்பிக்கிற போதே நமக்கு அந்த ஸ்டோன் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்துட்டு மடித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ நான் தைக்கிறத பாருங்கள். தைக்க தைக்க இது வந்து கொஞ்சம் விலகி போகிற மாதிரியே தான் இருந்துகிட்டே இருந்து இப்போ வரக்கூடிய லேஸ் எல்லாமே இப்படி தான் இருக்குது. கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்குது தைக்கிறதுக்கு. தைச்சதுக்கப்புறம் பார்க்க நல்லாயிருக்கும். இப்போ இந்த கார்னர் வரக்கூடிய இடத்துலையும் அதே மாதிரி நமக்கு மடித்து தையல் போடுறதுக்கு எந்த அளவுக்கு தேவை இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு ஒன்றோ ரெண்டோ அந்த ஸ்டோனு எல்லாம் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டுட்டு மடித்து பார்க்கலாம். கரெக்டாக இருந்ததுன்னா அப்படி இந்த கார்னரில் பிடிச்சி தையல் போட வேண்டியதான். இந்த இடங்கள் எல்லாமே நான் ரொம்ப பொறுமையாக மெதுவாக தான் தைச்சிருந்தேன். ஏன்னா லேட் ஆச்சு. வீடியோவில் இதுவே வந்து ஸ்பீட் பண்ணி தான் காமிச்சிருக்கேன். ரொம்ப டைம் ஆனது இந்த லேஸ் ஒர்க் வந்து தைக்கிறதுக்காக தான். இது வந்து நான் வந்து ஈஸியாக முடிஞ்சிடும் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் கொஞ்சம் நேரம் எடுத்துட்டு, ஆனால் பார்த்தீங்கன்னா நிறைய மாடல் இல்லாத மாதிரி தெரியும். ஒரு சில வேலைகள் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். அதை வந்து கொஞ்சம் பொறுமையாக செய்கிற மாதிரி இருக்கும், டைம் ஆக தான் செய்யும். இதுவே வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்டோன் இல்லாமல் சாதா லேஸ் வந்து வச்சுருந்தோன்னு வைங்க, அது ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிருக்கும். இது வந்து நம்மளுக்கு ஒரு கல்யாண பொண்ணுக்குள்ள ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால இப்போ ஒரு நாலஞ்சு துணி தர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து செய்கிற மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி அந்த லேஸ் ஒர்க் எல்லாமே கொஞ்சம் ரேட்டு வந்து வர்ற மாதிரி பார்த்து பார்த்து வாங்கி வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால இந்த அளவுக்கு பொறுமையாக தைச்சிட்ருக்கேன். இதுவே வந்து நீங்கள் கொஞ்சம் டைம் சீக்கிரமாக முடியணும், கொஞ்சம் குறைஞ்ச பட்ஜெட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த லேஸுக்கு பதிலாக நீங்கள் நார்மல் லேஸு ஒரு காப்பர் கலரோ கோல்டு கலரோ வச்சு தைச்சிங்க அப்படின்னா லேஸோட ரேட்டே பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு ரூபாய்க்குள்ளே முடிஞ்சிடும். இந்த ரே இந்த லேஸோட ரேட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு மீட்டர் இந்த ப்ளவுஸுக்கு ஆயிருந்து கைக்கெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மேலே வந்துட்டு. அதனால் பார்த்து அதையும் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து மாடல் தைக்கிறதும் ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறதும் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா நிறைய பேர் புதுசாக தைக்கிறவங்க இது எப்படி ரேட்டு வாங்குறது அப்படி இப்படின்னு ரொம்ப யோசிக்கிறீங்களே, உங்களுக்காக தான் இந்த அளவுக்கு விளக்கம் சொல்லியிருக்கேன். இப்போ நெக் மாடல் வந்து முடிச்சாச்சு. இப்போ அந்த நடுப்பகுதியில் கொஞ்சம் ப்ளைனாக இருக்கிற மாதிரி இருக்கா, அதனால் அதில் வைக்கிறதுக்காக ஒரு சின்ன டிசைன் வந்து ரெடி பண்ணிடலாம். ரெண்டரை இன்ச்சு அகலத்துக்கு சதுரமாக ப்ளூ கலரில் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கேன். ஒரு ஆறு பீஸ் வந்து ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இது அப்படியே வந்து நம்ம எப்போவுமே இந்த முக்கோணமாக மடித்து தையல் போடுவோம்ல, அந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கேன். இப்போ நம்ம வந்து தைக்காமல் கூட நம்ம ஊசியில் கொறுக்கலாம். இருந்தாலும் இந்த கிளாத் வந்து கொஞ்சம் வளவளன்னு இருக் இருக்கிறதுனால நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இந்த மாதிரி தையல் போட்டுட்டு இந்த ப்ளூ கலரில் நூல் வந்து ஊசியில் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதெல்லாம் ஒன்று போல் கொறுக்க போகிறேன். இப்போ அந்த எக்ஸ்ட்ரா இருக்க நூலெல்லாம் கட் பண்ணி எடுத்துடுவோம். முதல்ல நமக்கு வந்து த தைக்கிறத விட இந்த பிசுறு எல்லாமே தெரியாமல் தைக்கிறது தான் பெரிய வேலையாக இருக்கும். இப்போ ஒரு பக்கம் கார்னரில் இருந்து இப்போ நான் வந்து ஊசியில் நூல் போட்டு எடுத்துக்கேன் இல்லையா, அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி குத்தி குத்தி வெளியில் கொண்டுட்டு வந்துட்டு நம்ம எந்த அளவில் வந்து ஒரு பீஸில் வந்து தையல் போடியுமோ அதே மாதிரி அடுத்த பீஸ்லேயும் ரெடி பண்ணணும். நேரே அப்படி வந்து ஊசியில் கொறுத்துட்டே வரலாம். அந்த ஆறு பீஸை நான் வந்து கொறுத்துருக்கேன். உங்களுக்கு அஞ்சு தேவை இருக்குது, ஏழு தேவை இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துடுங்க. நான் வந்து ஆறு ரெடி பண்ணியிருந்தேன், ஆறையும் வந்து இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துட்டேன். இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறமா நூலை வந்து நல்லா ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி பிடிச்சிட்டு டைட்டாக முடிச்சு போட்டுடலாம். ரெண்டு மூணு முடிச்சு போட்டிங்கன்னா நல்லா டைட்டாயிரும். அந்த பிசுறு இருக்குது பாருங்க, பிசுறு மட்டும் கொஞ்சம் அடிப்பகுதியில் வர மாதிரி விரலால் தள்ளி விட்டுட்டு நம்ம வந்து அந்த நூலை டைட் பண்ணி தையல் போட்டுட்டோம் அப்படின்னா அந்த பிசுறு எல்லாமே வந்து ஒரே பக்கத்தில் வரும். அதுக்கப்புறம் ரொம்ப நீட்டிகிட்டு இருக்க அந்த பிசுறு எல்லாம் தட்டி ஒரே மாதிரி ஈக்குவலாக இருக்கிற மாதிரி எடுத்து வச்சிடலாம், வெளியில் தெரியாத அளவுக்கு. அந்த நூலும் கட் ஆகிராத அளவுக்கு கொஞ்சம் கவனிச்சுட்டு கட் பண்ணணும். இப்போ நான் வந்து அந்த தையல் போட்டு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதை இப்போ இந்த சென்டரில் வச்சிட போகிறேன். மேலே பிசுறு இல்லை பாருங்கள், பிசுறு எல்லாமே வந்து அடிப்பகுதியில் தான் இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இதை சென்டரில் வச்சுட்டு மறுபடியும் ஊசியில் நூல் போட்டு இதை வந்து சுற்றி தையல் போட்டு கொறுத்து விட்டுறலாம். சென்டரில் ரெண்டு மூணு தையல், அதுக்கப்புறமா அந்த ஒவ்வொரு இதழாக இருக்குல்லையா, அந்த இதழ் வந்து ரொம்ப நீங்காத அளவுக்கு அங்கே த அதை சேர்த்து சேர்த்து ரெண்டு இதழையும் சேர்த்து வச்சு ஒவ்வொரு தையல் போட்டோம் அப்படின்னா பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா இதை மேலேயுமே கொஞ்சம் பிசுறு வரதான் செய்யும். இதில் வந்து ஒரு பட்டன் வந்து ரெடி பண்ணி அதுக்கு மேலே வச்சு தையல் போட்டுடலாம். இப்போ அந்த பிங்க் கலரில் நம்ம வந்து கோட்டுக்கெல்லாம் பட்டன் வைப்போம் பாருங்க, அந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் பட்டன் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து அந்த பிங்க் கலர் கிளாத்துக்கு நடுவில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா பிடிச்சிட்டு நூலை வச்சு நல்லா சுற்றி டைட்டாக தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா உள்பகுதியில் ஊசியாலேயே நல்லா தையல் போட்டு டைட்டாக கொறுத்து விடணும். அதுக்கப்புறம் அந்த எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய அந்த கிளாத் இருக்குது பாருங்கள், அதை எல்லாமே கொஞ்சம் வெளியில் தெரியாத அளவுக்கு கட் பண்ணி விட்டு நல்லா டைட்டாக தையல் போட்டோம் அப்படின்னா பட்டன் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த பட்டன் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்ட்டு வீடியோ போட்டிருந்தேன். நம்ம வீடியோவில் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோவாக இருக்கும், அது இருக்கும். இப்போது இதுவும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு தான் நினைக்கிறேன். இப்போ ரெடி பண்ணி எடுத்ததை மறுபடியும் நான் வந்து இந்த சென்டரில் வச்சுட்டு அடிப்பகுதியிலேருந்து ஊசியில் நூல் போட்டு நான் வந்து அப்படியே தையல் போட்டுட போகிறேன். தையல் வந்து மேலே தெரியாத அளவுக்கு கொஞ்சம் கவனித்து போட்டோம் அப்படின்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் நான் எப்படி தையல் போடுறேன் அப்படின்ட்டு ஒரு பக்கத்தில் குத்தி எடுத்துட்டு மறுபடியும் அப்படியே வந்து குத்தி சைடோடி கொண்டுட்டு வந்து அடுத்த பக்கத்தில் எடுப்பேன். இப்போ வந்து நமக்கு மேலே வந்து தையல் தெரியாது, அந்த பிசுறும் தெரியாமல் அழகாக கவர் ஆயிரும். இந்த மாடல் வந்து இவ்வளோ தான். இதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு ரோப்பும் ரெடி பண்ணி இதில் வந்து கொஞ்சமாக லேஸ் வந்து மிச்சம் வந்துருந்து அந்த லேஸையும் ரோப்பில் வச்சு முடிச்சிருக்கேன். கைக்கு நார்மலாக எல்போ ஸ்லீவ் வச்சு அதோட நுனிலையும் இந்த லேஸ் வந்து வச்சுருக்கேன். ரொம்ப ஈஸியான மாடல் அப்படி தான் நினச்சாலும் கொஞ்சம் டைம் ஆக தான் செய்யும். எவ்வளோ ரேட்டு வாங்கலாம் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ரேட்டெல்லாம் வித்தியாசமாக சொல்லுவீங்களே, அதுக்காக தான். இப்போது இந்த லேஸில் வெளிப்பக்கமாக நான் இன்னுமே தையல் போடலை, நீங்கிட்டு நிற்கிது உங்களுக்கு தெரியும். அதனால் நான் கை எல்லாமே தைச்சி முடித்ததுக்கப்புறமா இந்த அந்த சிங்கிள் ஃபுட் வந்து மாற்றிட்டு அதுக்கப்புறமா எல்லா லேஸுகளையுமே சுற்றி தையல் போட்டு விட்டுக்கிட போகிறேன். அதுவுமே வந்து தைக்கிறதுக்கு குறைஞ்சது ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே ஆகிருக்கும். இந்த மாதிரி சிங்கிள் ஃபுட் இருந்துச்சுன்னா மாற்றிட்டு அதுக்கப்புறமா அந்த வெளியில் வரக்கூடிய தையலை அந்த ஸ்டோனை விட்டு லேசாக தான் ஒவ்வொரு வளைவாக தான் ஒவ்வொரு நூல் வந்திருக்கும். அது வந்து நமக்கு அப்படி பதிஞ்சு வர்ற மாதிரி தையல் போட்டாலே போதும். பொறுமையாக தைக்கணும். ஸ்டோனில் அடிபட்டதுன்னா ஊசி வந்து உடஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால கொஞ்சம் பொறுமையாக தையல் போட்டுடலாம். ஒருவேளை எனக்கு இப்படி தையல் போட கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஊசியில் நூல் போட்டுட்டு நம்ம ஹெம்மிங் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நூல் வந்து ரொம்ப வெளியில் தெரியாத அளவுக்கு இந்த ஒவ்வொரு வளைவு மாதிரி வந்திருக்கு பாருங்கள், அந்த இடத்த லைட்டாக பிடிச்சி பிடிச்சி ஒரு ஹெம்மிங் பண்ணி விட்டீங்க அப்படின்னாலும் வேலை முடிஞ்சிடும். பாருங்கள், அவ்வளோதான். நான் வந்து கொஞ்சம் தான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். மொத்தமாக காமிச்சேன் அப்படின்னா ரொம்ப நேரம் ஆகும். ஏன்னா இதுக்கு தான் டைம் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதனால் இப்போ கடைசியில் லேஸில் தையல் போட்டு வெளியில் எடுத்ததுக்கப்புறமா கையில் இதே மாதிரி நான் வந்து தையல் போட்டு முடிச்சிட்டேன். ரோப்பும் வந்து ரெடி பண்ணி முடிச்சாச்சு. மாடல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நான் எப்படி ஈஸியாக இதை தைக்கலாம் அப்படின்ட்டு நிறைய டிப்ஸும் கொடுத்துருக்கேன். வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.